Hi friends, welcome back to my channel. இப்போ என்ன வீடியோ தானே பார்க்குறீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோட மகன் கவினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அதை வந்து நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலும்பு சத்து, உடம்பு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதுக்காக தான் இதை நான் செய்கிறேன். நானும் யூடியூப்பில் பார்த்தா செய்கிறேன், ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். தம்பி வந்து 2 நாள் கொஞ்சமாக அரைச்சி நான் பாலில் கலந்து கொடுத்து பார்த்தா குடிக்கிறான். அதனால் வந்து கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு வர மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் உங்களோட குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நான் என்னென்ன போடுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பாதாம், கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சோண்டு உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பிஸ்தா, ஒரு 20 பிஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து போடுறதுக்காக பொட்டுக்கடலை, கடலைக்கொட்டை வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இதெல்லாம் போட்டு தான் நான் செய்ய போகிறேன். எனக்கு வந்து கேமரா ஃபோன் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நானே வந்து எல்லாமே எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். செஞ்சுட்டு அதை வந்து நம்ம ஹெல்த் மிக்ஸ் பவுடராக வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து பேன் சூடானதுக்கப்புறமா வந்து பாதாம் பருப்பு போட்டுக்கிறோம். பாதாம் பருப்பு போட்டுட்டு அது வந்து லைட்டாக பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கிறோம். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, உலர் திராட்சை எல்லாமே போட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் வந்து பார்த்திங்கன்னா அது பொட்டுக்கடலை போட்டிங்கன்னா கொஞ்சம் பவுடர் கன்சிஸ்டன்சி வரும். அதனால் பொட்டுக்கடலை போட்டுக்கிறோம். பொட்டுக்கடலை வந்து போட்டுக்கிட்டோம்னா ஒரு ஓரளவுக்கு பவுட்ரு மாதிரி வரும். கடலைக்கொட்டையும் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்கன்னா பவுடர் கண்டிஷன் வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா தாமரை விதை வாங்கல, அது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தனால இதையே வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இதை மட்டும் வாங்கியிருக்கேன். அப்புறம் கொக்கோ பவுடரும் நாட்டு சர்க்கரையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இவ்வளோ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம செய்கிறது, வேறு எதுவுமே கிடையாது. இதை வந்து நல்லா லைட்டாக ஓரளவுக்கு கருகு விடாமல் வறுத்துடணும். லைட்டாக பார்த்திங்கன்னா கருகி போச்சு, நான் பேசிக்கிட்டே இருந்தேன். லைட்டாக இதை வந்து கருகு விடாமல் லைட்டாக சூடாக வந்து வானலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம வேணால் நாட்டு சர்க்கரை கொக்கோ போட்டு இதோடய மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா நம்ம தனியாக ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து இந்த பவுட்ரு ஒரு ஸ்பூனு ஒரு கிளாஸ் பாலோட கலந்து நம்ம சூடாகவும் கொடுக்கலாம், சில்லுன்னு கொடுக்கலாம். நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து. உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுக்குறேன் எங்கள் வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு. உங்கள் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு விசில் வந்துச்சு. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு இருக்குது. நைட்டுக்கு இதுதான் எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நல்லா வறுபட்டுருச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும் கேமராவில். இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பேஸ்ட்டு அரைச்சிக்க போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து நான் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிவ்யூ போடுறேன். குழந்தைங்களுக்கும் உடம்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. நம்ம பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் அது கொடுக்கறதுக்கு பதிலாக இது வந்து வாங்கி அதே அமௌண்ட்டில் இதெல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம கொடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால வந்து நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுதான் friends health mix. Okay friends, நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்புறமா வந்து நான் அரைச்சிட்டு வீடியோ கண்டினியூவாக போடுறேன். சூடாக ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜார் வந்து பெரிய ஜாராக இருந்தாலும் சரி சின்ன ஜாராக இருந்தாலும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒவ்வொரு டைம் சுற்றி சுற்றி எடுக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து நல்லா பவுடர் பேஸ் வரும். இது வந்து நம்ம ஜரிச்சு வச்சுக்கலாம், அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பாலில் வந்து கொதிக்க வச்சுட்டு அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுக்குறேன். அது வந்து வாயில் மாட்டினா கூட கவின் குடிக்க மாட்டான். அதனால் வந்து நான் அப்படியே அரைச்சிட்டு நம்ம அப்படியே பாலில் கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துக்கலாம். எப்படினாலும் கொடுக்கலாம். கொக்கோ பவுடரும் நாட்டு சர்க்கரையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒயிட் சுகர் போடாதீங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டான ட்ரிங்க்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறது. நம்ம அரைச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. நான் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை, பொட்டுக்கடலை, அப்புறம் கடலக்கொட்டை எல்லாம் போட்டு நான் பவுட்ரு பேஸில் நான் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சிட்டேன். இது வந்து லைட்டாக சூடாக இருக்குது. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் நம்ம வந்து போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் வச்சா எறும்பு ஏறிடும். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் காய வச்சு அதில் வந்து இதுவும் கொக்கோ பவுடர் அப்புறமா வந்து நாட்டு சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவும் உடம்புக்கு ரொம்ப சத்தான ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் வந்து நாங்கள் இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஃபோனை பிடிச்சி வீடியோ எடுத்து கொடுக்க ஆள் இல்லை. அதனால் நானே வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து செஞ்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இவ்வளோ தான். அது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறமா அரைங்க. அப்புறமா எண்ணெய் வரும், எண்ணெய் திரிஞ்சு வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கெட்டி கெட்டி ஆயிரும். அதனால் நல்லா சுட ஆறுனதுக்கப்புறமா அரைங்க. அதே மாதிரி அரைச்சதுக்கப்புறமாவும் ஆறுன வேட்டி கண்டெய்னரில் போட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.